சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார்.
இப்போது இந்த பூமியை சுற்றி ஒரு வட்ட வடிவமாக கோடு போடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் காலச்சக்கரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நீங்கள் இந்த ராசியில தான் பிறந்தீங்க, உங்களோட ராசி இதுதான் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க? வான்வெளி மண்டலத்தில் இந்த 0 டிகிரியில் இருந்து 30 டிகிரி வரை இருக்கக்கூடிய இடத்துல நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த பூமிக்கும் காலச்சக்கரத்திற்கும் இடையே நிறைய கிரகங்கள் சுற்றி வருது. அதில் முக்கியமானது சந்திரன். இப்படி முழுமையாக சுற்றி வரும்போது சந்திரன் ஒவ்வொரு ராசியையும் கடந்து போகுது. இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், அது என்ன முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம்?
அதனால கிருத்திகை நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் இந்த ராகு தசை காலத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு தசை தான் உங்களுக்கு வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை கொடுக்கும். நம்ம அன்றாடம் வானத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு நட்சத்திரத்தை சொல்றாங்க. இது எப்படி நம்ம இந்த நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், இதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு பார்க்குறோம், பையனுக்கும் பொண்ணுக்கும் பொண்ணு பார்க்கும்போது உடனே ஃபோன் பண்ணும்போதே முதல்ல என்ன சொல்லுவாங்க, உங்கள் பையன் என்ன நட்சத்திரம் அல்லது உங்கள் பொண்ணு என்ன நட்சத்திரம் தான் கேள்வி முதல்ல கேட்டே ஆரம்பிக்கிறாங்க. இல்லை குழந்தைக்கு பிறந்திருக்குன்னு யாருக்கோ சொல்கிறோம், உடனே என்ன கேட்பாங்க, குழந்தை பிறந்திருக்கா, சந்தோஷம், என்ன நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ஒரு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறோங்க, ஏதோ ஒரு விஷயம் செய்கிறோம், அப்போ முதல்ல ஐயர் என்ன கேட்பார், உன் பேர் என்ன, நட்சத்திரம் என்ன சொல்லுங்கன்னு கேட்பாங்க. இப்போ இது மாதிரி நட்சத்திரம் அப்படின்னா என்ன, இது எதற்காக நமக்கு இந்த நட்சத்திரம்னு சொல்கிறாங்க? இவ்வளோ கோடி நட்சத்திரங்கள் இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட இந்த நட்சத்திரத்தை நமக்கு ஏன் ஸ்புடம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத முதல்ல நமக்கு தெளிவாக பார்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா இதற்கு எப்படியான உங்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்க போகுது, எது இதுலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு முழுமையான ஒரு டைரி மாதிரி இருக்கக்கூடியது இந்த பதிவுங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு பிரத்யேகமானது இது. அதனால் இதை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். கொஞ்சம் பார்க்கறது கடைசியில் பார்க்கறதுன்னு அப்படின்னு பார்க்காம முழுமையாக பாருங்க. அப்போதான் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஆணித்தனமாக புரியும். சிவாய நமஹ.
நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்தீங்க, உங்களோட நட்சத்திரம் இது அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க? அதுக்கு முதல்ல உங்கள் ராசி இதுதான் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ பாருங்க, வான்வெளி மண்டலத்தில் பூமி ஒரு இடத்துல இருக்குது. இப்போது இந்த பூமியை சுற்றி ஒரு வட்ட வடிவமாக கோடு போடுறோம்னு வச்சுக்கோங்க, அதுதான் காலச்சக்கரம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போது பூமியை சுற்றி வட்ட வடிவமான அந்த காலச்சக்கரம் இருக்குது. அதாவது 360 டிகிரி, ஒரு வட்டம்னாலே 360 டிகிரி. இதை 12 பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பகுதியும் 30 டிகிரி அப்படிங்கிற அளவுகோலில் வரும் இல்லைங்களா? அந்த 12 பிரிவுகளும் தான் 12 ராசி. இப்போது 0 டிகிரியிலிருந்து 30 டிகிரி வரை இருக்கக்கூடிய அந்த இடத்த மேஷ ராசின்னும், 30 டிகிரியிலேருந்து 60 டிகிரி வரை இருக்கக்கூடிய அளவில் ரிஷப ராசி, அதனை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்தடுத்த ராசி அப்படின்னு பேரை வச்சாங்க. சரி, இப்போது 12 ராசிகளை எப்படி பிரித்தாங்கன்னு பார்த்தோம். இப்போது அந்த ராசிகளுக்கு எப்படி பெயர் வச்சாங்கன்னு பார்ப்போம். நல்லா தெளிவாக கேளுங்க. 0 டிகிரியிலிருந்து 30 டிகிரி வரைக்கும் மேஷ ராசின்னு சொல்கிறோம். எப்படி அந்த பேரை வச்சாங்க? வான்வெளி மண்டலத்தில் இந்த 0 டிகிரியில் இருந்து 30 டிகிரி வரை இருக்கக்கூடிய இடத்துல நிறைய நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த நட்சத்திரங்கள் எல்லாத்தையும் இணைச்சோம் அப்படின்னா, அதாவது ஒரு கோலத்தில் எப்படி புள்ளியெல்லாம் போட்டு அதில் நிறையா இணைச்சோம் அப்படின்னா அதில் நம்மளுக்கு ஒரு படம் கிடைக்குதோ, ஒரு ஃபிகர் கிடைக்குதோ, அதே போல் வானமண்டலத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை எல்லாம் இணைச்சோம் அப்படின்னா அது ஒரு ஆடு மாதிரி இருக்குது. 0 டிகிரிலேருந்து 30 டிகிரி வரை இருக்கிற இடத்துல. அதனால் அதுக்கு மேஷராசி அப்படின்னு பேர் வச்சாங்க. மேஷம் அப்படின்னா வடமொழியில் ஆடு அப்படிங்கிற பொருள். இப்படித்தான் அடுத்த 30 டிகிரியில இருந்து 60 டிகிரி வரை இருக்கும் உள்ள அந்த நட்சத்திரங்களை இணைக்கும் போது மாடு மாதிரியான உருவம் தருது. அதனால் அதுக்கு ரிஷப ராசின்னு பேர் வச்சாங்க. rishabam அப்படின்னா காளை மாடு அப்படிங்கிற அர்த்தம். அப்படித்தான் 12 ராசிகளுக்கும் அது பார்ப்பதற்கு என்ன உருவத்தில் இருக்கிறதோ அந்த உருவத்தினுடைய பெயரையே பெயராக வச்சுட்டாங்க. சரி, இப்போ 12 ராசிகளை பிரித்து அதுக்கு பேர் வச்சோம் இல்லைங்களா? அதில் நீங்கள் இந்த ராசியில தான் பிறந்தீங்க, உங்களோட ராசி இதுதான் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க, அதையும் கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்ப்போம். இப்போது இந்த பூமியை சுற்றி காலச்சக்கரம் இருக்குது இல்லையா? இந்த பூமிக்கும் காலச்சக்கரத்திற்கும் இடையே நிறைய கிரகங்கள் சுற்றி வருது. அதில் முக்கியமானது சந்திரன். இந்த சந்திரன் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த காலச்சக்கரத்தை அப்படியே ஒரு தடவை சுற்றி வருவதற்கு சரியாக 27 நாட்கள் ஆகுதுங்க. இப்படி முழுமையாக சுற்றி வரும்போது சந்திரன் ஒவ்வொரு ராசியையும் கடந்து போகுது. அதாவது 27 நாளில் 12 ராசியையும் கடக்குது.
இப்போ ஒரு குழந்தை எப்போ பிறக்குதோ அப்போ இந்த சந்திரன் எந்த ராசியை கடக்கிறதோ அதுதான் அந்த குழந்தையுடைய ராசி. உதாரணமாக சொல்கிறேன் கேளுங்க. ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த 12 ராசிகளாக பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா காலச்சக்கரத்தை. அதில் 0 டிகிரியில இருந்து 30 டிகிரிக்குள்ள சந்திரன் இருந்தால் அந்த குழந்தைக்கு மேஷ ராசி அப்படின்னும், அதே போல் 30 டிகிரிலேருந்து 60 டிகிரிக்குள்ள சந்திரன் இருக்கும்போது அந்த குழந்தை பிறந்ததுன்னா அதுக்கு ரிஷப ராசி அப்படின்னு தீர்மானிக்கப்படுதுங்க. இது போல் மற்ற ராசிகளுக்கும் அந்த குழந்தை பிறந்தா அந்த ராசி அப்படின்னு தீர்மானிக்கப்படுது. இப்போ உங்களுடைய நட்சத்திரம் எப்படி தீர்மானிக்கப்படுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ பாருங்க, பூமியை மையமாக வச்சு வானமண்டலத்தில் இருக்கிற காலச்சக்கரத்தை 12 பகுதிகளாக பிரித்து 12 ராசிகள்னு பேரை வச்சு சொன்னோம் இல்லையா? அது போலவே காலச்சக்கரம் இந்த பூமியை சுற்றி இருக்கக்கூடிய வட்டத்தை 27 பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பகுதியும் 13 டிகிரி 20 மினிட் அப்படிங்கிற அளவு வரும். இப்போது ஒவ்வொரு 13 டிகிரி 20 மினிட்டும் ஒவ்வொரு நட்சத்திரம். இப்படி 0 டிகிரியில இருந்து 30 டிகிரி வரை இருக்கிறது ஒரு ராசி எப்படியோ அதே போல தான் 0 டிகிரியில இருந்து 13 டிகிரி 20 மினிட் ஒரு நட்சத்திரம். மேஷ ராசியவே உதாரணமாக எடுத்துக்கலாம். மேஷ ராசிங்கிறது 0 டிகிரியில இருந்து 30 டிகிரி வரை, சரியா? இந்த 30 டிகிரியில் முதல் 13 டிகிரி 20 மினிட் வரை அஸ்வினி, அடுத்த 13 டிகிரி 20 மினிட் வரை பரணி, மீதம் இருக்கிற பகுதி கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதம், சரியா? இப்போ உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், அது என்ன முதல் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் அப்படின்னு. அது ஒன்றுமே கிடையாது. நல்லா இந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். மேஷ ராசியவே உதாரணமாக எடுத்துக்கலாம். மேஷ ராசிங்கிற 0 டிகிரியிலிருந்து 30 டிகிரி வரை, சரியா? இந்த 30 டிகிரியில இருந்து முதல் 13 டிகிரி 20 மினிட் வரை அஸ்வினி நட்சத்திரம். இதில் இந்த அஸ்வினி அப்படிங்கிறது அஸ்வினி 1, 2, 3, 4 பாதங்களையும் சேர்த்து தான் அஸ்வினி நட்சத்திரம். அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தோட 0 டிகிரியில இருந்து 13 டிகிரி 20 மினிட் வரை உள்ள பகுதியை 4 பகுதிகளாக பிரித்தோம் அப்படின்னா அதுதான் ஒவ்வொரு பாதம்.
0 டிகிரியில் இருந்து 13 டிகிரி 20 மினிட் வரை உள்ள பகுதியை நாலாக பிரிக்கும் போது முதல் பகுதியை அஸ்வினி முதல் பாதம் என்றும், இரண்டாம் பகுதியை அஸ்வினி இரண்டாம் பாதமாகவும், மூன்றாம் பகுதியை அஸ்வினி மூன்றாம் பாதமாகவும், நான்காம் பகுதியை அஸ்வினி நான்காம் பாதமாகவும் பிரிக்கிறோம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியுதா? மேஷ ராசியில் அஸ்வினியோட 4 பாதங்களும் பரணியோட 4 பாதங்களும் கடைசியாக இருக்கிற பகுதி கிருத்திகையோடைய முதல் பாதமும் வருது. ஆக மேஷ ராசி 2.25 நட்சத்திரமாக பிரியுது. இதே போலத்தான் வானமண்டலத்தில் இருக்கிற காலச்சக்கரம் 27 நட்சத்திரங்களாக பிரிக்கப்படுது. மற்ற மற்ற ராசிகளிலும் அந்தந்த நட்சத்திரங்களை பிரிக்கப்படுது. சரி, நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் தான் பிறந்தீங்க அப்படிங்கிறத எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ராசி எப்படி ஒருத்தவங்களுக்கு தீர்மானித்தோமோ, அதாவது நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் எந்த ராசியில் இருக்கோ அதுதான் உங்களுடைய ராசி அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? அதே போல் நீங்கள் பிறக்கும்போது வானமண்டலத்தில் காலச்சக்கரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திர மண்டலத்தில் இருக்கிறதோ அதுதான் உங்க நட்சத்திரம். காலச்சக்கரத்தில் 27 நட்சத்திர மண்டலமாக பிரிச்சிருக்கோம் இல்லையா? இந்த 27 நட்சத்திர மண்டலத்தில் நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் எந்த நட்சத்திரம் வழியாக போய்கொண்டிருக்கிறதோ அதுதான் உங்களுடைய நட்சத்திரம். உதாரணமாக சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் பிறக்கும்போது சந்திரன் மேஷ ராசியில் 20 டிகிரியில் இருக்கு அப்படின்னு வச்சுப்போம். அப்போது உங்களுக்கு பரணி நட்சத்திரம் வரும். இப்படித்தான் உங்களோட ராசியும் நட்சத்திரமும் தீர்மானிக்கப்படுகிறது, பாதமும் தீர்மானிக்கப்படுகிறது. சரி வாங்க, உங்கள் நட்சத்திரத்தை பற்றியும் அந்த நட்சத்திரத்தினுடைய பலன்களை பற்றியும் எதை செய்தால் உங்கள் நட்சத்திரத்திற்கு அதீதமான நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம்.
கிருத்திகை நட்சத்திரத்திற்கு எப்படியான பலன்கள் இருக்குது, அவங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பொக்கிஷமான விஷயத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்ப்பாங்க.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு யோகமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றின் மடங்கு வரக்கூடிய எண்கள் எல்லாமே யோகமாக இருக்கும். 1, 10, 19, 28 இது மாதிரி கூட்டுத்தொகை ஒன்றின் மடங்காக வரக்கூடியது எல்லாமே நல்லா இருக்கும். அதே போல் 5, 7 இந்த நம்பரும் அவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். அதே போல் இவங்களுக்கு யோகமான எழுத்து அப்படின்னா ஆ, இ, உ, ஏ. அதனால் இவங்க தங்களுடைய பெயர்களில் இந்த எழுத்துக்கள் ஆரம்பிக்கிறது போலவோ அல்லது செய்யக்கூடிய வியாபாரம் அல்லது ஸ்தாபனங்களில் இந்த எழுத்துக்கள் ஆரம்பிப்பது போலவோ வைத்து கொண்டாங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும்.
இதில் இவங்களுக்கு இன்னும் ஒரு முக்கியமானது என்னன்னா, கிருத்திகை நட்சத்திரத்தில் அவங்களுடைய ஜாதக ரீதியாக ஒரு சிலருக்கு மட்டும் 6ஆம் எண் ரொம்ப அமோகமாக இருக்குங்க. 6 7 ரெண்டுமே ரொம்ப அமோகமாக இருக்கும். இப்போ அவங்க வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரங்க பூமியில பிறக்கிறாங்க. அந்த பூமியில முதல்ல அவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய திசை என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கு முதல்ல சூரிய திசையில தான் பிறப்பாங்கங்க. முதல்ல சூரிய திசை அப்படிங்கிறது பொதுவாகவே 6 வருடம் இருக்கும். ஆனால் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு முழுமையாக 6 வருடம் இருக்காதுங்க. அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா கர்ப்ப செல்லு போக அவங்க முதல் பாதத்திலேயே பிறந்தாங்க அப்படின்னா, அதாவது அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடியது எவ்வளோ வருஷம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 வருடத்திலிருந்து 4.5 வருடங்கள் இருக்கும். இரண்டாவது பாதத்துல பிறந்தாங்க அப்படின்னா 3 வருடத்திலிருந்து 1.5 வருடங்கள் இருக்கும். நாலாவது பாதத்துல அவங்க பிறக்கிறாங்கன்னா 1.5 வருடத்திற்கு குறைவாகத்தான் இருக்குங்க சூரிய தசை. இப்போ இதுதான் அவங்களுக்கு முதல்ல ஜனன காலத்துல ஏற்படக்கூடிய தசை. இப்போ சூரியனுடைய ஆதிக்கம் கொண்டது கிருத்திகை நட்சத்திரம். அதே மாதிரி இதுக்கு வந்து ஆங்கிலத்துல பிளெசிடியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, செவன் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை. இப்போ அந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க முதல்ல சூரிய திசையில பிறந்தாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா. இந்த சூரிய திசை இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க முதல்ல அப்படின்னா, இவங்களுக்கு இது முக்கியமானது ஒண்ணு, இது வந்து 5ஆம் அது இடத்திற்கோ அல்லது 4ஆம் இடத்திற்கோ உண்டான திசையாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரங்க முதல்ல அவங்க பிறந்த உடனே என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தாய் தந்தையர்கிட்டேருந்து கொஞ்சம் விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கலாம். அப்படி தாய் தந்தையரோட சேர்ந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அடிக்கடி உடல் ஆரோக்கிய பிரச்சனை சிறு வயசுலேயே வந்திருக்குங்க. அதன் பிறகு சூரிய தசை முடிந்து அடுத்து வரக்கூடியது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா சந்திர தசை. அது வந்து 10 வருடங்கள் வரும். இந்த சந்திர தசை இவங்களுக்கு ரொம்ப அமோகமான திசை. அந்த சந்திர தசை எப்போ மாறினாலும் இவங்க ஒரு இடமாற்றத்தை இவங்களுக்கு வந்திருக்கும். ஒன்று வீடு மாறி இருப்பாங்க, அல்லது படிக்கிற கல்வியை மாற்றி இருப்பாங்க. கல்வி இப்போ ஒரு ஸ்கூல்லேருந்து இன்னொரு ஸ்கூல் மாறி இருப்பாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த ஒரு மாற்றத்தை முதல்ல அவங்களுக்கு கொடுத்துரும் சந்திர தசை. அந்த சந்திர தசை 10 வருடம் ரொம்ப ஒரு சீரானபடியாக இருக்கும். படிப்புல நல்ல நாட்டம் இருக்கும். அதே மாதிரி வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு இருக்கிறதுனால தாய் தந்தையருடன் கொஞ்சம் இணக்கமான சூழ்நிலைகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
அப்புறம் சந்திர திசை முடிஞ்ச உடனே அடுத்து வரக்கூடிய திசை அப்படிங்கிறது இவங்களுக்கு செவ்வாய் திசை வரும். இந்த செவ்வாய் திசை அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்டாக இருக்குங்க. அந்த செவ்வாய் திசை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 7 வருடங்கள் வரும். அந்த 7 வருடம், அதாவது தோராயமாக சொல்லும் போது வயசை கணக்கு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய 12 வயசிலிருந்து 22 வயசுக்குள்ள இந்த செவ்வாய் தசை வந்திருக்குங்க. இந்த 12லேருந்து 22 வயசுக்குள்ள வரக்கூடிய இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது படிப்பு சார்ந்த விஷயத்துல ரொம்ப நல்லா நாட்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து இவங்களுக்கு நல்ல நண்பர்களை சேர்த்து வைக்கக்கூடியது, வாழ்க்கையில நல்ல முயற்சி செய்யக்கூடிய ஒரு விஷயங்களை ஏற்படுத்துறது, நல்ல இடத்துல வேலைக்கு கொண்டு போய் இவர்களை அமர்த்துவது எல்லாமே இந்த செவ்வாய் தசையில தான் நடக்குங்க. இந்த செவ்வாய் தசை முடிந்து அடுத்து வரக்கூடியது என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு தசை வரும். இந்த ராகு தசை பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் சூரியனினுடைய ஆதிக்கம் கொண்டவராக இருக்கக்கூடியவங்க கிருத்திகை நட்சத்திரக்காரங்க இல்லைங்களா? அப்போ இந்த ராகு தசை அப்படிங்கிறது சூரிய தசையினுடைய ஆதிக்கம் கொண்டவங்களுக்கு ராகு தசை பெரும்பாலும் சரியா இருக்காது. அதனால வந்து குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனியா போகிறது அல்லது வெளியூர் வெளிநாடுகள் சார்ந்த விஷயங்களை நோக்கிய ஒரு பிரயாணம் இருப்பது எல்லாமே இந்த ராகு தசையில இருக்குங்க. இந்த ராகு தசை அப்படிங்கிறது என்ன விஷயத்தை இவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தை இவங்களுக்கு கூட்டி வைக்கும். ஒரு சில நபர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா திருமணத்தை தாமதமும் பண்ணி வைக்கும். ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம் வந்து சூரியனினுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்தை கூட்டி வைக்கும். ரொம்ப கணிசமான நபர்களுக்கு மட்டும் இந்த ராகு தசைங்கிறது திருமணத்தை தாமதம் செய்துவிடும். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் ராகுவுக்கும் எப்போதுமே ஆகாது, சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது, சூரியனுக்கும் கேதுவுக்கும் ஆகாது. அதனால சூரியனுக்கும் ராகுக்கும் ஆகாத காரணத்தினால அவருடைய ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ராகுவினுடைய தசை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெரும்பாலும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலமாகவே இருக்குது. ஒரு சில விஷயங்கள்ல நல்ல காரியங்கள் நடந்ததுன்னா அதை நீங்க பரிபூர்ணமா ஏற்றுக்கொள்ளணும். ராகு தசை தோராயமாக இவங்களுக்கு இருக்கக்கூடிய கால அளவுகோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22 வயசிலிருந்து 40 வயசு வரை இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ராகு தசை போகுங்க. இந்த காலகட்டத்தில் பெரும்பாலான கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். இந்த ராகு தசையா இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு தாய் தந்தையருக்கு இது கஷ்டத்தை கொடுக்கலாம், அல்லது வந்து பூர்வீக சொத்துக்கள்ல ஏதாவது சில சிக்கல்களை கொடுக்கலாம், அல்லது உறவினர்களிடம் தேவையற்ற பகையை தரலாம், அல்லது தொழில் ரீதமான சில முடக்கங்களை தரலாம் இந்த ராகு தசை. அதனால கிருத்திகை நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் இந்த ராகு தசை காலத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ராகு தசை முடிந்து அடுத்து வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குருவினுடைய தசை வரும். சற்றேறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு வந்து 40 வயசுல இருந்து கிட்டத்தட்ட 56 வயது வரை வரக்கூடிய காலத்துல இந்த குரு தசை வரும். இந்த குரு தசை அப்படிங்கிறது வந்து ரொம்ப அமோகமான காலமாக இருக்கும் இவங்களுக்கு. அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு தசை தான் இவங்களுக்கு வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதனால இந்த குரு தசையை நல்லா பயன்படுத்தணும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க. ஏன்னா அந்த குருவினுடைய காலம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து பொற்காலமான ஒரு காலமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, சொந்தமாக ஒரு வேலை செய்து கொண்டே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க இந்த குரு திசை ஆரம்பித்த பிறகு ஒரு தொழில் மாற்றத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எது எல்லாம் ரொம்ப உகந்தமான தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து செவ்வாயினுடைய ஆதிக்கம், சுக்கிரனினுடைய ஆதிக்கம், முக்கியமாக சூரியனினுடைய ஆதிக்கம், மூன்று ஆதிக்கங்களும் கொண்டது இந்த கிருத்திகை நட்சத்திரம். அதனால வந்து இந்த நட்சத்திரக்காரங்களினுடைய இவங்களுக்கு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட தொழில் ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், உணவு பதார்த்தங்கள், மருந்து பொருட்கள், அதே மாதிரி கேளிக்கை சம்பந்தமான என்டர்டைன்மெண்ட் சம்பந்தப்பட்டது, அதே மாதிரி திரைப்படம் சம்பந்தப்பட்ட சினிமா துறைகளில் இருக்கக்கூடியது, கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே, அதாவது ஆடல் பாடல், சங்கீதம், நாட்டியம், வாத்தியங்களை இசைக்கிறது, இந்த மாதிரியான துறைகள். அதே போல செவ்வாய் சம்பந்தப்பட்ட நிலம் வாங்கிறது, விற்கிறது, கம்ப்யூட்டர், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிஸ், இந்த மாதிரியான துறைகள் இதுவுமே வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப பொருந்தி போகக்கூடிய அமைப்புல இருக்குங்க. அதனால கிருத்திகை நட்சத்திரக்காரங்க வந்து இந்த மாதிரிலாம் தொழில் செய்கிறாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல இவங்களுக்கு ரொம்ப ஒரு சாதகமா, அதாவது திருமணத்திற்கு ரொம்ப பொருத்தமாகக்கூடிய பல நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல ரொம்ப கவனமா இவங்க தவிர்க்க வேண்டிய, திருமணத்திற்கு தவிர்க்க வேண்டிய நட்சத்திரம் முக்கியமா 6 நட்சத்திரம் இருக்கு. இந்த 6 நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுடன் ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது.
கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 6 நட்சத்திரங்கள் உங்களுக்கு ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது. மற்ற நட்சத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் கட்டத்திற்கு, ஜாதக கட்டத்திற்கு பொருத்தமான நட்சத்திரங்களை தேர்ந்தெடுக்கிறது நல்லது.
அதே மாதிரி முன் சொன்ன மாதிரி இவங்களுக்கு வந்து எந்த காலகட்டம் ரொம்ப அமோகமான காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குருவினுடைய தசாகாலம். உங்க ஜாதக ரீதியாக குரு தசை எப்ப ஆரம்பிக்குது, எப்ப முடியுது அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதை வச்சு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பிளான் போட்டுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு அமோகமான காலமாகவும் நல்ல பொற்காலமாகவும் அமையும். அதே மாதிரி வந்து கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். ஒரு சிலருக்கு மன விருப்பப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு. அவங்களுடைய ஜாதக ரீதியாக அதாவது 5ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் சம்பந்தப்பட்டு அந்த சந்திரனுடைய அமைப்பு சஞ்சாரம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதுலயே அவங்க வாழ்ந்து காட்டி ஒரு பெரிய சக்சஸ்ஃபுல்லாகவும் இருப்பாங்க.
கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ரொம்ப ஒரு முக்கியமாக வாழ்க்கையில் தினந்தோறும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்னன்னா, தினந்தோறும் காலையில் எழுந்த உடனே உங்களோட ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை வணங்குவது. சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறப்ப நிறைய விதமான சூரிய நமஸ்காரம் இருக்கு. முதல்ல யோகாசனத்தின் வாயிலாக சூரிய ஆசனம், சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். அல்லது சந்தியாவந்தனம் போன்ற விஷயங்கள் மூலமாகவும் சூரிய நமஸ்காரம் செய்யலாம். அல்லது சிவ பூஜை தீட்சை எடுத்துக்கொண்டு சிவ பூஜையிலும் சூரிய பூஜைங்கிறது ஒரு அங்கம். இந்த மாதிரியான பூஜைகளை செய்து சூரிய பகவானை வழிபாடு செய்து வந்தாங்க அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அமோக பலனும் நல்ல வளர்ச்சியும் கிடைக்குங்க. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்திற்கு அப்படின்னு ஒரு முக்கியமான மரம் இருக்கு. இது அத்தி மரம் அப்படின்னு பேருங்க. இது நல்லத்தி மரம், பேயத்தி மரம்னு தனி இருக்கு. இதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு முக்கியமானது என்னன்னா அத்தி மரம். இந்த அத்தி மரத்தை எக்காரணம் கொண்டு இவங்க வெட்டிடக்கூடாது. இந்த அத்தி மரத்தை இவங்க பேணி காக்கணும். அத்தி மரம் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் இருக்கக்கூடிய கோவில் எதுவாக இருந்தாலும் அந்த கோவில்ல போய் இவங்க வழிபாடு செய்து வந்தாங்கன்னா ரொம்ப வளர்ச்சியும் வாழ்க்கையில நல்ல சுபிக்ஷங்களையும் அதே போல இவங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய பல விஷயங்களும் நடைபெறுங்க.